என்ன செய்வது, எவ்வாறு மக்களின் பிரச்சனை பேசுவது என்பது தொடர்பாக தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் அவர்கள் மிகவும் கவலையில் இருக்கின்றார், அதற்காக போராடி வருகின்றார் என்று கூறப்படுகின்றது. அதாவது ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நாடாளுமன்றத்திலே நேரம் ஒதுக்கப்படாமல் இருக்கின்றது. இது தொடர்பாக நேற்றைய தினமும் அவர் நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தார். சபாநாயகருக்கு கடிதமும் அனுப்பியிருக்கின்றார். இவ்வாறு என்ன நடந்தாலும் அவருக்கான நேரம் ஒதுக்கப்படுவதில்லை, அவரை திட்டமிட்டு பழி வாங்குகின்றார்கள். இதன் பின்னணியில் யார் என்பது தொடர்பான பல கேள்விகள் இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ் தேர்தல் மாவட்டத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு வரலாற்று வெற்றியை பெற்றிருந்தவர் ராமநாதன் Archuna அவர்கள். இவ்வாறு சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற அவருக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு கூட நேரம் கொடுக்கப்படாமை என்பது ஜனநாயகத்துக்கு அல்லது அவரது நாடாளுமன்ற சிறப்புரிமையை மீறும் செயல் என்று பலரும் விமர்சித்து வருகின்றார்கள். அந்த வகையில் கடந்த ஏழாம் தேதி நாடாளுமன்றம் கூடியிருந்தது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலாவது அமர்வு கடந்த ஏழாம் தேதி ஆரம்பித்திருந்தது. அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி என தொடர்ந்து மூன்று நாட்களாக, அதாவது நேற்று வரை அவருக்கு நேரம் கொடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அவர் ஏழாம் தேதி நாடாளுமன்றத்தில் சபாநாயகரிடம் கேட்டிருந்தார், எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் சபாநாயகரிடம் கேட்டிருந்தார், நேற்றைய தினமும் சபாநாயகரிடம் கேட்டிருந்தார். எனக்கு இன்று வரை நேரம் கொடுக்கப்படவில்லை, நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றேன், மக்களின் பிரச்சனையை பேச வேண்டும், எதிர்க்கட்சி தலைவரோ யாருமே எனக்கு நேரம் தரவில்லை, நீங்களும் கடிதம் அனுப்பியதாக கூறுகின்றீர்கள், இது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று நேற்றைய தினமும் அவர் நாடாளுமன்றத்திலே எழுந்து இந்த விடயத்தை சபாநாயகரின் கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தார். அது தவிர சபாநாயகருக்கு ஒரு கடிதமும் அனுப்பியிருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது நீங்கள் எதிர்க்கட்சி தலைவருக்கு கடிதம் வழங்கியிருக்கிறீர்கள், இது தொடர்பாக விசாரிப்பதற்கு குழு ஒன்றை அமர்த்தி இருக்கின்றீர்கள் என்று கூறுகின்றீர்கள், ஆனால் இதுவரை எனக்கு நேரம் கிடைக்கவில்லை, நான் தொடர்ந்து பேசாமலே இருக்கின்றேன், நாடாளுமன்ற சிறப்புரிமையை மீறுகின்ற செயற்பாடாகவே இது இருக்கின்றது என்று அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே Archuna ராமநாதன் மீது எவ்வளவு விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அதனை கடந்து அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு மக்கள் வாக்களித்து அனுப்பியிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர் பேசுவதற்கான சந்தர்ப்பம் அங்கு வழங்கப்பட வேண்டும். ஆனால் திட்டமிட்டு அந்த சந்தர்ப்பத்தை புறக்கணிக்கின்றார்கள், திட்டமிட்டு அவரை புறக்கணிக்கின்றார்கள், அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் இருக்கின்றார்கள் என்பதுதான் பலரது கருத்தாக இருக்கின்றது. அதிலே உண்மையும் இருக்கின்றது. ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு கூட சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இது சிறப்புரிமையை மீறுகின்ற ஒரு செயற்பாடாகவே அமையும். அப்படித்தான் இது இருக்கின்றது. எனவே அப் எனவே அவருக்கான சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். அதை தவிர இன்னொரு விடயம் சொல்லுகின்றார்கள், நான் ஏற்கனவே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றேன். அதாவது நாடாளுமன்றம், அதாவது அனுர ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்றது. அதற்கு பிறகாக அனுர அரசாங்கம் பெரும்பான்மையை பெற்றது. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றம் முதல் முறையாக கூடுகின்ற போது எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் சென்று ராமநாதன் Archuna அவர்கள் அமர்ந்து விட்டார். அதற்கு முன்னுக்கே சஜித்துக்கும் அர்ச்சுனாவுக்கும் இடையிலே கணக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதாவது ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் போட்டியிடுகிற போது திருகோணமலையிலே அவர் சென்று அங்கே மேடையில் இருந்தார். அப்போது அப்போது முஸ்லிம் அரசியல்வாதி ஒருவரும் அதை தவிர யாழ்ப்பாணத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக இயங்குகின்ற பெண் ஒருவரும் அவரை இறக்கிவிடுமாறு கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து அவரை இறக்கிவிட்டனர். அந்த பிரச்சனையால் அவர் தொடர்ந்து சஜித்துக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வந்தார். அந்த கோபத்தில் தான் எதிர்க்கட்சி தலைவர் ஆசனத்தில் சென்று Archuna அமர்ந்தார் என்று கூறப்பட்டது. அப்போது அந்த விடயம் பெரும் சர்ச்சையாக மாறியது. சிங்கள ஊடகங்கள் தொடர்பாக பேசின, தமிழ் ஊடகங்கள் பேசின, அப்படியான ஒரு விடயம் நடந்திருந்தது. ஆகவே எனது ஆசனத்தில், அதாவது நான் எதிர்க்கட்சி தலைவர், என்னுடைய ஆசனம் தான் அதனை தெரியும். அப்படி இருக்கின்ற போது அதனை மீறி சட்டத்தில் அது எழுதியா இருக்கு என்று கேட்டு ஒருவர் இருக்கின்றார், அது என்னை அவமானப்படுத்துகின்ற செயல் என்று சஜித் சில வேளை கருதக்கூடும். அதன் அடிப்படையில் பழிவாங்கும் முகமாகத்தான் இந்த ஐக்கிய மக்கள் சக்தியினர் இப்படியெல்லாம் செய்கின்றார்களோ என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அதுக்கு பிறகாக சஜித் பிரேமதாசவுடன் கதைப்பதற்கு நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற அலுவலகத்துக்கு சென்ற போது கூட ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் தன்னை தாக்கினார்கள் என்றும் Archuna ராமநாதன் கூறியிருந்தார். ஆகவே இந்த இருவருக்கும் இடையில், அதாவது இரண்டு தரப்புக்கும் இடையிலே இந்த பகை பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதன் எதிரொலியாகத்தான் இந்த விடயங்கள் எல்லாம் நடக்கின்றதா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றார், அவருக்கு நேரம் கொடுக்கப்படாமை என்பதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்பதுதான் பல அரசியல் செய்தியாளர்களின் கருத்தாக இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.